ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதையுண்டு.
Thank you for watching our channel.
ஐம்பூதங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல சூரிய மண்டலங்களில் ஒன்றான நம் பூமியில், இந்த ஐம்பூதங்களின் உதவியின்றி எந்த ஒரு ஜீவராசியாலும் உயிர் வாழ முடியாது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதுதான் இந்த ஐம்பூதங்கள். இதில் நிலம் எவ்வாறு உருவானது என்பதை அறிவியல் கண்டுபிடித்துவிட்டது. நீர் எப்படி உருவானது என்பதையும் அறிவியல் கண்டுபிடித்துவிட்டது. நெருப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதையும் அறிவியல் கண்டுபிடித்துவிட்டது. அவ்வளவு ஏன், நம்முடைய பூமியில் மட்டும் ஏன் காற்று இருக்கிறது என்பதை கூட அறிவியல் கண்டுபிடித்துவிட்டது. ஆனால் இந்த ஐம்பூதங்களில் கண்டுபிடிக்க முடியாத, இன்று வரை விவரிக்க முடியாத, விளக்க முடியாத பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தன்னுள்ளே கொண்டதுதான் ஆகாயம். அந்த ஆகாயத்திற்கான அதிபதிதான் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர். இந்த ஐம்பூதங்களுக்கும் கட்டப்பட்ட கோவில்கள் அனைத்தும் சிவனுக்கே உரியது. நீருக்காகத் திருவானைக்காவல், நெருப்புக்காகத் திருவண்ணாமலை, காற்றுக்காகக் காளஹஸ்தி, நிலத்துக்காகக் காஞ்சிபுரம் மற்றும் ஆகாயத்துக்காகச் Chidambaram என இந்த ஐந்து இடங்களில்தான் பஞ்சபூதங்களுக்கான கோவில்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் Chidambaram கோவில்தான் நம்பவே முடியாத அளவிற்கு ஆச்சரியமான ஒரு இடம். இந்த கோவிலை நீங்கள் எப்போது சென்று பார்த்தாலும் புதியது போலவே தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கட்டப்பட்ட கோவில். அந்த கோவிலின் வெளிப்புறம்தான் கட்டப்பட்டு ஆயிரம் வருடங்கள் ஆகின்றன. ஆனால் அந்த கோவிலுடைய புராதன உட்புறம் எப்போது கட்டப்பட்டது என்று இன்று வரை அறிய முடியவில்லை. மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு முற்பட்டதாகக் கூட உட்புறம் கட்டப்பட்டிருக்கலாம் என்று இன்று வரை ஆராய்ச்சியாளர்களால் நம்பப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் வரலாறு இவ்வாறு இருக்க, அதனுள்ளே குடிகொண்டிருக்கும் அந்த ஈசனுக்குப் பின்னே ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. அந்தச் சிலைக்குப் பின்னே அறிவியல் காரணங்கள் இருக்கின்றன. முதலில் நம் அனைவருக்கும் தெரிந்த, ஒரு சிலருக்கு தெரியாத கோவில் அமைப்புடன் தொடர்புடைய தகவல்களை தெரிந்து கொள்வோம். நடராஜரின் உட்புற சிற்சபை மொத்தமும் தங்க ஓடுகளால் வேயப்பட்ட ஒன்று. Chidambaram கோவிலும் இந்தச் சிற்சபையும் மனித உடலாகக் கூறுகிறார்கள். இந்தச் சிற்சபையின் மேற்கூரை இருபத்தோர் ஆயிரத்து அறுநூறு தங்க ஓடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. இது சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு விடும் மூச்சுக்காற்றின் அளவு. இந்த ஓடுகள் எழுபத்திரண்டாயிரம் தங்க ஆணிகளால் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த எழுபத்திரண்டாயிரம் என்பது நம் உடம்பில் உள்ள இரத்தத்தை கொண்டு செல்லும் கண்ணுக்குத் தெரியாத நாடிகளின் எண்ணிக்கை. நம் இதயம் இடதுபுறம் இருப்பது போல், நடராஜரின் ஆடும் சிலை அந்தச் சந்நிதியில் சற்று இடதுபுறம் ஒதுங்கி இருக்கிறது. நம் உடலை ஒன்பது சக்திகள் இயக்குகின்றன. அதை குறிக்கும் வகையில் இந்தச் சிற்சபையின் மேல் ஒன்பது கலசங்கள் உள்ளன. நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை குறிக்கும் வகையில் ஐந்து படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. எப்படி நம் உடம்பில் ஒன்பது ஓட்டைகள் இருக்கின்றனவோ, அதுபோல் இந்த கோவிலுக்கு ஒன்பது வாயில்கள் இருக்கின்றன. இவ்வாறு மனித உடம்போடு தொடர்புபடுத்தித்தான் இந்த கோவில் முழுக்க முழுக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் திருமூலரின் ஒரு வாசகத்தை நாம் நினைவுகூர வேண்டும். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல். தெள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று அவர் கூறியுள்ளார்.
நம் மனித உடலில் தொன்னூற்றாறு தத்துவங்கள் உள்ளது என்று நம் இந்திய சித்த மருத்துவம் கூறுகிறது. நம் சித்தர்கள் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள். அது என்ன தெரியுமா? மனிதனும் உலகமும் இரண்டறக் கலந்தவை என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். ஆக நம் உடலே ஒரு கோவில்தான் என்று நமக்கு உணர்த்தத்தான் இவ்வாறு இந்த கோவிலை அவர்கள் வடிவமைத்திருக்கலாம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, அருணாசலம் நினைத்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி எனச் சொல்லப்படும் வரிசையில் சிதம்பர Nataraja தரிசனமே முக்தி எனச் சொல்லப்படுகிறது. முதலில் சரித்திரபூர்வமாக பார்த்தால் Chidambaram கோவில் பல்லவர்கள் காலத்தில் கி. பி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரையிலும், அதற்கு பின்பு வந்த பிற்காலச் சோழர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரையிலும், பின்பு பாண்டியர்கள் பன்னிரண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரையிலும் பணிகளைச் செய்திருப்பதாகச் சரித்திரபூர்வ தகவல்கள் சொல்கின்றன. அதற்கு பின்னர் வந்த விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்களும் அவர்களுக்கு பின் வந்த நாயக்கர்களும் Chidambaram கோவிலுக்கு பல்வேறு திருப்பணிகளைச் செய்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் வரலாற்றில் பல மன்னர்களால், ஏன் பல பக்தர்களால் கூட அதிக முறை காப்பாற்றப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட கடவுள் Chidambaram நடராஜர்தான். ஆம், பல முறை சிதம்பரத்தை விட்டு நடராஜர் வெளியே வந்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பல காரணங்களும் இருக்கின்றன. முகமதியர்கள் படையெடுப்பின் பொழுது தென்னாட்டிற்கு வந்த அவுரங்கசீப்பின் படைகள் செஞ்சியில் தங்கியிருந்த பொழுது, நடராஜருக்கும் கோவிலுக்கும் ஆபத்து நேருமோ என்று எண்ணிய தீட்சிதர்கள் நடராஜரை இடம்பெயர்த்து திருவாரூருக்கு எடுத்துச் சென்றதாக ஒரு குறிப்பும், ஹைதர் அலி காலத்திலும் ஒருமுறை நடராஜர் இடம்பெயர்ந்ததாகவும் சொல்கிறார்கள். இதற்கான ஆதாரங்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள கல்வெட்டுகளில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மராட்டிய மன்னன் சாம்பாஜியின் காலத்துச் செப்பேடுகளிலும் இந்த தகவல் வடமொழி மற்றும் Tamil ஆகிய இரண்டிலும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. Chidambaram கோவிலின் உட்புறத்தை நீங்கள் நன்றாக பார்த்தால் அந்த வடிவமைப்பும் கேரளாவில் உள்ள கோவில்களின் வடிவமைப்பும் ஒன்றாகவே தெரியும். அவ்வளவு ஏன், Chidambaram கோவிலின் சபையை அம்பலம் என்று அழைப்பார்கள். கேரளாவிலும் கோவில்களை அம்பலம் என்றுதான் அழைப்பார்கள். அதேபோல் நடராஜரை தரிசிக்க விரும்புபவர்கள் அருகே சென்று பார்க்க வேண்டுமென்றால் ஆண்கள் சட்டையை கழற்றிவிட்டுத்தான் சென்று பார்க்க வேண்டும். கேரளாவில் உள்ள கோவில்களுக்கும் அதே நடைமுறைதான். ஆக எப்படி இந்த கலாச்சார ஒற்றுமை ஒன்றாக இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் ஒரு விஷயம் புலப்படுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடராஜருக்கு பலவிதமான தீங்குகள் வந்திருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு முறை மன்னர்கள் புதிதாக அந்த நாட்டிற்கு படையெடுக்கும் போதெல்லாம் அந்த நாட்டில் உள்ள கோவில்கள் மேல்தான் குறிவைப்பார்கள். முக்கியமாக வடநாட்டு மன்னர்கள் இந்த பகுதியில் படையெடுக்கும் பொழுது நடராஜரை காப்பாற்றும் பொருட்டு அந்தச் சிலையை தூக்கிக் கொண்டு திருவாரூருக்கும் கேரளாவில் உள்ள திருச்சூருக்கும் ஆலப்புழாவுக்கும் அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த தீட்சிதர்கள் எடுத்து சென்றார்கள். ஒரு சில காலகட்டங்களில் எதிரிகளை திசை திருப்புவதற்காக பல தீட்சிதர்கள் சிற்சபையின் மேலே உள்ள பொன்னால் வேய்ந்த கோபுரத்தின் மேல் ஏறி உயிரை விட்டதாகவும் கூறப்படுகிறது.
வேறு சிலர் மூலவரான நடராஜரை எடுத்துக்கொண்டு கேரளாவின் பல பகுதிகளுக்குச் சென்று மறைந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு நடராஜரை மறைத்து வைத்த பல இடங்களின் வாயிலாகத்தான் கேரளாவிலும் கோவில்கள் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்றும், நடராஜரின் மற்றொரு பெயரான அம்பலநாதர் என்ற பெயரின் வழியாக கேரளாவில் உள்ள கோவில்களுக்கு அம்பலம் என்ற பெயர் வந்திருக்கலாம் என்ற கூற்றும் நிலவுகிறது. வைணவர்களுக்குக் கோவில் என்றால் அது ஸ்ரீரங்கத்தை குறிக்கும். அதுபோல் சைவர்களுக்குக் கோவில் என்றாலே அது சிதம்பரம்தான். இந்த பிரபஞ்சத்தின் ஐந்து ஆதார சக்திகளில் ஆகாயம்தான் இந்த Chidambaram. குண்டலினி யோகசாஸ்திர ஆதாரங்களில் இது அநாகதம் என்று கூறப்படுகிறது. சிவன் கோவில்களின் தலைமைப் பீடமாக இந்த Chidambaram கோவில் கருதப்படுகிறது. மற்ற சிவன் கோவில்களில் சிவனின் மற்ற சக்திகள் இருப்பதாகவும், இங்கேதான் ஆத்மசக்தி இருப்பதாகவும், தினமும் இரவு அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் எல்லாச் சக்திகளும் இங்கே வந்து ஒடுங்குவதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பல்வேறு காலகட்டங்களில் கட்டப்பட்ட இந்த கோவில் எவ்வாறு கட்டப்பட்டது என்று எண்ணும்போது மிகப் பிரமிப்பாக இருக்கும். ஏனென்றால் இரண்டு பெரிய நதிகளுக்கு இடையில் உள்ள வண்டல் மண்ணால் நிறைந்த இந்த பகுதியில் கற்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன என்று இன்று வரை ஆய்வாளர்கள் வியப்பில் இருக்கிறார்கள். சுற்றுவட்டாரம் நாற்பது மைல்களுக்கு எங்குமே மலைகளோ அல்லது கற்கள் கிடைக்கக்கூடிய எந்தவித தடயமும் இல்லாத சூழ்நிலையில், கோவிலைச் சுற்றியுள்ள சுவர்களில் பல இடங்களில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. கோவிலுக்கு உள்ளே கற்களால் தளங்களை பதித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட ஆயிரம் தூண்களைக் கொண்ட பெரிய ஆயிரங்கால் மண்டபத்தையும் அமைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் விட கோவிலுக்கு உள்ளே நூற்று ஐம்பது அடி நீளமும் நூறு அடி அகலமும் கொண்ட பெரிய குளத்தோடு பெரிய பெரிய கற்களால் ஆன படிகளையும் கொண்டு அமைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பே செய்திருக்கிறார்கள். மேலும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இந்த கோவிலின் சொத்துக்களாக இருந்திருக்கின்றன. ஏராளமான ஆபரணங்களும் நவரத்தின மணிகளும் இந்த கோவிலுக்கு சொத்தாக இருந்திருக்கின்றன. ஆனால் சமீபத்தில் வந்த வெள்ளையர்கள் காலத்தில் கோவிலின் பெரும் சொத்துக்கள் அனைத்தும் அவர்களின் கட்டுப்பாட்டில் வந்ததன் காரணமாக அதெல்லாம் மாயமாகி போய்விட்டன. முக்கியமாக இரண்டாவது உலகப் போரை நடத்த ஏற்பட்ட செலவில் பெரும் பகுதி இந்திய கோவில்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட செல்வத்திலிருந்துதான் அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். அதில் இந்த Chidambaram கோவிலும் மிகவும் முக்கிய பங்கு வகித்த ஒன்று. இந்த கோவிலுக்கு என்று தனிச் சிறப்புகள் பல இருக்கின்றன. எல்லா சிவன் கோவில்களிலும் காலபைரவர்தான் காவல் தெய்வம். சிவனால் நியமிக்கப்பட்ட இவர் சிவனின் அவதாரங்களில் ஒன்றாகவே இன்றுவரை கருதப்பட்டு வருகிறார். அந்த காலங்களில் கோவிலை பூட்டிச் சாவியை காலபைரவர் சந்நிதியில் வைத்துவிட்டுத்தான் போய்விடுவார்களாம். Chidambaram கோவிலிலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தினசரி பூஜை முடிந்ததும் இரவில் காலபைரவர் சந்நிதியில் அன்றைய பூஜை செய்யும் தீட்சிதர் ஒரு தாமிரத் தட்டை வைத்துவிட்டு வருவார் என்றும், காலையில் அது தங்கமாய் மாறியிருக்கும் என்றும் நம்பப்பட்டிருக்கிறது. அந்த தங்கத் தட்டை வைத்துக் கொண்டுதான் தீட்சிதர்கள் தங்கள் வாழ்நாள் செலவிற்கு வழி பார்த்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தச் செவிவழிச் செய்திகளால்தான் அந்த கோவிலில் இருக்கும் பைரவருக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவர் என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
முக்கியமாக இந்த கோவிலில் சந்திரமௌலீஸ்வரர் என்ற ஒரு ஸ்படிக லிங்கம் இருக்கிறது. இந்த கோவிலுக்குச் சென்ற பல மனிதர்களில் எத்தனை பேர் இந்தச் சந்திரமௌலீஸ்வரரை பார்த்திருப்பீர்கள் என்று தெரியவில்லை. இதில் ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம் என்னவென்றால், இந்த லிங்க உருவத்தின் காலமும் வரையறுக்கப்படவில்லை. நடராஜர் சிலை எப்போது உருவாக்கப்பட்டதோ அப்போது முதல் இன்று வரை அந்த லிங்கமும் அங்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. அதேபோல் கிட்டத்தட்ட நடராஜரின் பிரதி வடிவமாக அந்தச் சிலையைப் போலவே ஒரு மரகதக் கல்லாலான நடராஜர் சிலையும் இருக்கிறது. இந்தச் சிலையை சாதாரணமாக பார்க்கும்போது கருப்பாக இருக்கும். அபிஷேக ஆராதனைகள் முடிந்து கற்பூர தீப ஒளியில் இந்தச் சிலையை பார்க்கும்போது, அதிகாலையில் சூரியன் எப்படி செக்கச்சிவந்த நிறத்தோடு ஒளிவிட்டு பிரகாசிப்பாரோ, அதுபோல் இந்தச் சிலையும் சிவப்பாக பிரகாசிக்கும். பொதுவாகவே சோழ மன்னர்கள் அனைவருமே சிவபக்தியில் ஊறித் திளைத்தவர்கள் மட்டுமின்றி, தில்லைக் கோவிலில் பெரும் ஈடுபாடு கொண்டவர்களாகவே வாழ்ந்து வந்தார்கள். அவ்வளவு ஏன், சோழ அரசர்களுக்கு முடிசூட்டும் உரிமையும் தில்லைவாழ் அந்தணர்களுக்கே அன்று சொந்தமாக இருந்தது. மாமன்னன் ராஜராஜ சோழன் காலத்தில்தான் தில்லையம்பதியில் மறைந்திருந்த திருமறைகளை மன்னன் கண்டெடுத்து, நம்பியாண்டார் நம்பி மூலம் அவற்றை தமிழ்நாடு எங்கும் ஓதுமாறு பணித்தான் என்றும் வரலாற்று செய்திகள் சொல்கின்றன. சோழர்கள் மட்டுமல்ல, பதின்மூன்றாம் நூற்றாண்டில் சோழ பாண்டிய நாட்டை ஆண்ட மாறவர்மன் சுந்தரபாண்டியனும், அதற்கு பின் வந்த இரண்டாம் அரசனும் இருவருமே கோவிலுக்கு பல நிலங்களையும் நந்தவனங்களையும் தானமாக அளித்திருக்கிறார்கள். இவ்வாறு ஆயிரமாயிரம் ஆண்டுகளாக பல அரசர்களால் பல உண்மையான பக்தர்களால் இன்று வரை பிரம்மாண்டமாக இருக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலை சுற்றி பல போலிச் செய்திகளும் உலவிக் கொண்டிருக்கின்றன. எப்படி தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கோபுர நிழல் தரையில் விழாது என்று போலிச் செய்திகளை பரப்புகிறார்களோ, அதுபோல் சிதம்பரம் நடராஜர் கோவிலை பற்றியும் ஒரு சில பொய்ச் செய்திகள் பரவியிருக்கின்றன. அது என்ன தெரியுமா? இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் காந்தப்புலத்தின் மையத்தில் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு போலிச் செய்திகளை பரப்புவதால் இந்த கோவிலுக்கு உள்ளே ஆன்மீகத்தோடு கலந்த உண்மையான அறிவியல் விஷயங்கள் மங்கிப் போகின்றன. இந்திய அரசின் விஞ்ஞானியும் அறிவியல் எழுத்தாளருமான வெங்கடேஸ்வரன் இந்த போலிச் செய்திகளுக்கு அறிவியல் பூர்வமாக முற்றுப்புள்ளி வைத்தார். அது என்ன தெரியுமா? பூமியின் காந்த மையக் கோடானது நிலநடுக்கோடு போல நேர்கோடாக இருக்காது என்றும், சூரியனிலிருந்து வெளியாகும் அயனிப் பொருட்களுக்கு ஏற்ப பத்து முதல் பதினைந்து வரை கிலோமீட்டர் மேலும் கீழும் சென்று கொண்டே இருக்கும் என்றும், அந்தக் கோடு தமிழ்நாட்டில் திருநெல்வேலி அருகே கடந்து செல்கிறது என்றும் கூறுகிறார். இதனால்தான் மும்பையை தலைமையிடமாகக் கொண்டு இயங்கும் இந்திய புவி காந்தவியல் ஆய்வு நிறுவனம், திருநெல்வேலியில் தனது ஆய்வு மையத்தை அமைத்து இந்த கோட்டை கண்காணித்து வருகிறது என்று அவர் கூறுகிறார். மையப்புள்ளி நடராஜர் காலடிக்கு கீழே இல்லை. ஏனென்றால் பூமி என்பது ஒரு உருண்டை என்னும்போது, அந்த உருண்டையின் மேற்பரப்பிற்கு என்று மையம் எதுவும் இருக்காது. ஒரு பந்தின் மேற்பரப்பில் இதுதான் இந்த பந்தின் மையம் என்று எப்படி கூற முடியும்? அவ்வாறு சொல்வது அறிவியல் என்னும் பெயரில் பகிரப்படும் ஒரு கட்டுக்கதை என்று அவர் சொன்னார். இந்த கோவிலுக்குள்ளே உண்மையாகவே இருக்கும் அந்த அறிவியல் முழுக்க முழுக்க அந்த நடராஜரின் சிலையில்தான் இருக்கிறது.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.